ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ எடுத்தது வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த வீடியோங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ போடணும் போடணும்னு நினைக்கிறேன், என்னால் போடவே முடியலை. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, எங்கள் காட்டு பத்திரகாளி அம்மன் கோயில் தான் போயிட்டுருக்கோம். எங்கள் குலதெய்வ கோவில் ஸ்ரீ மருதம்புத்தூரில் இருக்குது. ஸ்ரீ காட்டு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வளகாப்பு, அம்மனுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன், அதுக்கு தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நானும் அப்லோட் பண்ணணும்னு பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணவே முடியல. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். அதனால் அந்த வீடியோ எல்லாமே, ஐயோ நம்ம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தானே போனோம், இந்த அதனால் எனக்கு அப்லோட் பண்ணதுக்கே கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. சரி நம்ம இருக்கிற வீடியோ போட்டு விடுவோமே அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் போகும்போதே பூஜை முடிஞ்சிட்டு, அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் உள்ளவங்க, அப்புறம் ரொம்ப நாள் குழந்த இல்லாமல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் எங்கள் கோயிலில் வச்சு எல்லாருக்கும் குழந்தைய மடியில் வச்சு எல்லாருக்கும் வளகாப்பு பண்ணாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எங்கள் கோயிலில் வந்து நிறைய பேர் வளையல் போட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்த இருந்திருக்குது. அதனால் சாமி முன்னே வச்சு, எங்கள் ஸ்ரீ காட்டு பத்திரகாளி அம்மன் முன்னே வச்சு, குழந்தைய கையில் வச்சு எல்லாருக்குமே மாலை போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு வளையல் போட்டு பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி கண்டிப்பாக குழந்த இருக்கும் அப்படின்னு சொல்லி வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. நீ நீங்கள் அந்த வீடியோவை தான் பார்க்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அடுத்த வருஷம் குழந்த இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். எல்லாருமே கேட்குறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டுக்க போட மாட்டுக்க அப்படின்ட்டு. என்னோடய ஃபோன் வந்து ரொம்ப ஹேங் ஆகிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே முடியலை. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்குதுக்கா, ஏன் வீடியோ போட மாட்டேன்ற அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் இனிமேல் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், ரெகுலராக வீடியோ போடுறேன். நீ எங்கள் அப்புறம் எங்கள் கோயிலில் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். எங்கள் கோயிலில் வந்து எழுபது எண்பது வரையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பாதி பேர் வரல, இப்போ கம்மியாக தான் வந்திருக்காங்க. எல்லாருமே அத்தான், அக்கா, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பான்னு எல்லோரும் சந்தோஷமாக உட்காந்து பேசிட்டு எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டோம். ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் கோயிலில் வந்து அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அது வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு, நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு, எங்கள் சாமியை பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த வீடியோ தாங்க நான் அப்லோட் பண்ணணும், பண்ணவா வேண்டாமா பண்ணவா வேண்டாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி அப்லோட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என் வீடியோ பார்த்தவங்க மட்டும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
போன் வீட்டுல கிடக்கு. சாப்பிட்டுட்டு அப்ப நடந்து போக சொல்லிட்டு எங்களை சாப்பிட்டா நீங்க போயிட்டு.
Thank you. எல்லாரும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.